இப்போ இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் முடியல அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்
பட் பலூச்சிஸ்தான் சைட்லயும் வந்து போராட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட பார்வையில் என்ன, சீக்கிரமா பலூச்சிஸ்தான் லிபரேட் பண்ணுவாங்களா, இல்ல இன்னும் அப்படியே இது மாதிரி நெருப்புத்து நெருப்பா அப்படியே இந்தியா பாகிஸ்தான்?
இல்ல இல்ல, அதாவது பலுச்சிஸ்தான் அப்படின்றது ஏதோ ஆபரேஷன் சிந்தூருக்கு 10 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ப்ராப்ளம் கிடையாது. பல வருடங்களா வந்து 48ல நினைக்கிறேன் இன்டெகிரேட் பண்ணதுல இருந்து அந்த பிரச்சனை இருக்குது வந்து.
1948.
அதனால அது ஒரு இஷ்யூவே கிடையாது, அது ஒன்றும் நடந்துட்டே தான் இருக்கும். என்ன எவ்வளவு ஸ்பீடா பாகிஸ்தான் வந்து அந்த டவுன் the Abyss போயின்னு இருக்குதோ அவ்வளவு ஸ்பீடா பலுச்சிஸ்தானுடைய அந்த லிபரேஷன் அப்படின்றது இருக்கும். அண்டு சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பலுச்சிஸ்தான் அந்த பக்கம் அந்த குவாடார் போர்ட்டு சிபிஇசி அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதனால they may support Pakistan to some extent. But திடீர்னு அதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு என்னப்பா இந்த பக்கத்துல ஒரு துண்டை இது பண்ணி போட்டு நம்ம நேரா பலுச்சிஸ்தானோட டீல் போட்டுப்போம் அப்படின்னு கைட்டி விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா சைனாவை மாதிரி கட் த்ரோட் ஃபெலோஸ் நீங்க உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது, அவங்களை யாருமே நம்ப முடியாது. அதனாலதான் இன்னைக்கும் ரஷ்யா அவங்களோட இவ்வளோ ட்ரேட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் அது புட்டின் சமீபத்துல ஒண்ணு ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு, எங்களுடைய மிலிட்ரி எக்ஸ்போர்ட் அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு, ஏன்னா எங்களுடைய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே prove it on the ground அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப ரீசெண்டா சொன்னது.
அதே ஓகே. இல்ல இப்ப நீங்க ஒரு வேற பேட்ட சொல்லியிருந்தீங்க, வேற சேனல்ல பார்த்தபோது China has given lot of planes to Pakistan, so இன்னும் ஏதாவது நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் இருக்கா, வாய்ப்பு ஏதாவது?
அதாவது operation sindoor அப்படின்னா நாங்க இதோட முடிச்சிடல, எப்ப நீ ஒரு தடவை வாலாட்டினாலும் நாங்க 1க்கு 10 திருப்பி கொடுப்போம், அவ்வளவுதான். இதுல வேற அந்த J-35 அதை கொடுத்துருக்காங்களா, ஸ்பீடப் பண்ணிருக்காங்களா 50% கன்செஷன்ல. ஏன்னா அவன் பாட்டுக்கு ஐயா ஒன்றெல்லாம் டுபா குர்றா ஒண்ணுமே வந்து வெடிக்க மாட்டேதுடா அப்படின்ட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான்னா என்ன பண்றது? அதனால பாதி தள்ளுபடி, அந்த ஆடி கழிவு மாதிரி விற்காத சரக்கெல்லாம் இப்போ பாகிஸ்தான் கிட்ட குத்துனுக்குறாங்க. கொடுத்துட்டு இதை காசும் நீங்க வந்து நிதானமா கொடுங்க அப்படின்னு டீல் பேசிக்கிறாங்க. இதுங்களும் வேற வழி இல்லாம வாங்கினுக்குறாங்க.
பட்
சீனா வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றோம். ஆனா கணக்கு பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அவங்களுடைய மிலிட்டரி எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து அரௌண்ட் 67% goes to Pakistan only.
Correct. Actually அந்த வேக்சினே பார்த்தீங்கன்னா சீன் வேக்சின் வந்து it didn't work எஃபெக்டிவ்லின்னு சொல்லிட்டு நிறைய திருப்பி கொடுத்துருந்தாங்க அப்பவே. எல்லாமே அந்த
அதனுடைய எஃபிகசி வந்து 20%.
அதான் ஸோ அப்புறமா they got Indian vaccine சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க அப்போ. ஸோ அவங்களோட இதுவுமே அப்படிதான் இருக்கு. பட் பற்றி எரிகிறது பலூச்சிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, பட் மோடி இருக்கும்போதே அவரை ஒன்றும், but Modi will recognise Balochistan இல்லை அவங்களே வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு பார்ப்பாங்களா? ஏன்னா அமெரிக்காவும் வந்து it has got its eyes on Balochistan, அவங்க மினரல்ஸ்ல அப்படிங்கிறாங்க ஒரு பேச்சு.
இல்ல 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 இல்ல, அதாவது இந்த அர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா அந்த நகோர் காராபாக் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அது சிக்கலாச்சு. அது ஃபுல்லா வந்து நகோர்னோ காராபாக், கரெக்ட். அது அஜர்பைஜான் கொஞ்சம் பெரிய நாடு, அர்மீனியா சின்ன நாடு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அது. யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து பிரிஞ்சு வந்தப்போ அந்த அஜர்பைஜான் அது க்ளோசர் டு யூஎஸ்எஸ்ஆர்.
கரெக்ட்.
அதுக்கு நடுவுல ஒரு பார்ட் அர்மீனியன் பார்டரை விட்டு தள்ளி இருக்குது. அதுதான் வந்து அந்த காராபாக். இது அங்க அர்மீனியன்ஸ் அதிகம், மெஜாரிட்டி கிட்டத்தட்ட 90% அர்மீனியன்ஸ் வச்சுக்கோங்களேன். பட் சோவியத் ரஷ்யால ஒன்னா இருந்தப்போ அதை வந்து அஜர்பைஜானுக்கு உள்ள ஒரு ப்ராவின்ஸா கொடுத்திருந்தாங்க. சரி, வெளில வரும்போதாவது அதை வந்து சால்வ் பண்ணாம அப்படியே விட்டுட்ட பிறகு அர்மீனியா என்னன்றாங்க, எங்க ஆளுங்க தான் இருக்காங்க, எங்களுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதை பிடிச்சாங்க.
ம்
இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, அஜர்பைஜான் இங்க இருக்கு, அர்மீனியா இங்க இருக்குது. அந்த அர்மீனியன் பார்டரை தாண்டி ஒரு என்கிளேவ் இருக்குது அஜர்பைஜானுக்கு. இப்ப அவங்க அங்க போனோம்னு சொன்னா அர்மீனியா வழியா தான் போனோம்.
ம் ம்
இது என்ன கடை, அதுக்கு பதிலா அதையும் இதையும் வந்து நீங்க மாத்திக்க வேண்டியதானே அப்படின்னு அதை பத்தி யாரும் யோசிக்கல. அண்டு நடுவுல என்னாச்சு, அங்க இருக்கிற ப்ராவின்ஸ் வந்து இண்டிபெண்டன்ஸ் டிக்ளேர் பண்ணாங்க. Even Armenia didn't recognise it.
ம்
அதனால ரெகக்னைஸ் பண்றதுன்றதெல்லாம் வந்து டூ ப்ரீமெச்சூர். இன்னைக்கு தைவானை எத்தனை கண்ட்ரி ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு?
அது ரைட்.
ஆனா அது தனியா இன்னி வரைக்கும் இருக்கு இல்லையா? சொல்ல போனா ஒரு சின்ன சின்ன கண்ட்ரிகள் தான் வந்து அதை ரெகக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் சைனா காசு கொடுத்து விலைக்கு வாங்கிச்சு. அமெரிக்கா ரெகக்னைஸ் பண்ணல, யூரோப் ரெகக்னைஸ் பண்ணல, யூகே பண்ணல, இந்தியா பண்ணல, ரஷ்யா பண்ணல, யாருமே பண்ணல தைவானை. இருந்தாலும் அது தனியா நிமிர்ந்து நிக்குது. அந்த அதர் ஹேண்ட் பாலஸ்தீனை எத்தனை நாடுகள் வந்து ரெகக்னைஸ் பண்ணிருக்குது?
கரெக்ட்.
சோ ரெகக்னிஷன் அப்படின்றது ஒரு இஷ்யூ கிடையாது சுவாமி.
அது சரி. ஓகே. ஓ, அப்படி வரீங்க நீங்க. ஓகே, ஆமா, நல்ல பாயிண்ட் அது. கரெக்ட், நீங்க சொன்னது நல்ல பாயிண்ட் சார். ரொம்ப thanks sir, ரொம்ப நேரம் பேசிட்டோம். Thanks for your time.
நன்றி சுவாமி, நன்றி மகேஷ், அண்ட் நன்றி Shreyas.
Thank you.
Shreyas பாவம் அவர் டிராப் ஆயிட்டாரு. Thanks sir once again.
Thank you sir, thank you.
Have a great evening sir.
அமெரிக்காவோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சைனா வளரக்கூடாதுங்கிற குறியாக இருக்காங்க. இந்தியா வந்து இப்போதைக்கு வந்து இமீடியட் த்ரெட் கிடையாது, at least China was immediate த்ரெட்டுன்னு பார்க்குறாங்க.
ஸோ சைனாவை கட்டுப்படுத்துறது இந்தியா உதவும்ன்றாங்க. பாம்பும் வந்து சாவணும், வந்து குச்சியும் உடையக்கூடாதுங்கிற கதை தான். சைனாவையும் வந்து கட்டுப்படுத்தணும், அதே சமயத்தில் இந்தியாவும் வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து க்ளீனாக இருக்காங்க. What are the after effects of operation Sindoor? அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கவனிச்சிங்கன்னா எல்லாருமே வந்து பாராட்டிருக்காங்க, இந்தியாவில் வந்து operation sindoor வந்து வெற்றிகரமாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட வந்து என்ன ஒரு சாதக பாதகம் இந்தியாவுக்கு என்ன இருக்க போகிறது அப்படிங்கிறத வந்து பேச போகிறோம் இந்த பதிவில். சாதகம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து லோக்கல்லி மேடு வெப்பன்ஸ், ஆகாஷ் இது மாதிரி எல்லா வெப்பன்ஸும் இந்தியாவே வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஒரு அயன் டோம் ரேஞ்சுக்கு வந்து அதோட கேப்பபுளாக வந்து பண்ணி காமிச்சிட்டாங்க. இப்போது பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காமல் வந்து இந்தியா வந்து தீவிரவாத முகாம்களை தான் வந்து அழிச்சாங்க. தீவிரவாத தடுப்பு முகாம்கள் தான் வந்து இந்தியா வந்து அழிச்சாங்க. வேறு எங்கேயுமே வந்து சிவில் இன்ஸ்டலேஷன்லாம் வந்து அட்டாக் பண்ணல இந்தியா. ஆனால் பாகிஸ்தான் திரும்பி பழி வாங்குற பேர் வழின்னு சொல்லிட்டு Golden Temple plus Vaishno Devi temple and இந்தியாவோட கேபிட்டலே அடிக்க பார்த்தாங்க. அது கரெக்டாக வந்து இந்த ஆகாஷ் சிஸ்டம் வந்து தடுத்துருக்கு. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இண்டிஜினஸ் தான். இந்தியாவோட டிஆர்டிஓ வந்து தானாகவே வந்து டெவலப் பண்ணி அவங்களே பண்ண ஒரு சிஸ்டம் இது. டெஃபினட்டாக உலகமே வந்து வியக்குது. மோரோவர் வந்து இது ஏஐ தொழில்நுட்பத்தோடு இருக்குது இது. ஸோ ஏஐயோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தோம்னா வந்து தானாகவே நம்ம எப்படி ஒரு மாடல் க்ரியேட் பண்ணி ஒரு நம்ம சப்போஸ் இப்போ நீங்கள் ஆப்பிள் ஐஃபோனாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா டைப் பண்ணுவீங்க. டைப் பண்ணும்போது பார்த்தா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர்டை வந்து உங்களுக்கு வந்து வந்து விழும். ஏன்னா அதுக்கே தெரியும். ஸோ இந்த ஆளை வந்து சாட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வந்து போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து ட்ரைன் பண்ணிருக்காங்க அந்த சிஸ்டம். இந்த மாதிரி சிஸ்டமில் மிசைல்லாம் வருது. ஸோ கரெக்டாக வந்து மாற்றி கீத்தி பண்ணி ஏகப்பட்ட பெர்முடேஷன் கமிஷன்லாம் வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க. பண்ணி கரெக்டாக வந்து டிசைன் பண்ணி இதை வந்து பாகிஸ்தான் ஏதாவது பயன்படுத்தியிருக்காங்க, தடுத்து நிறுத்திருக்காங்க எல்லாவோட இது மிசைல்ஸையும் வந்து டெஃபினட்டாக மண்ணக்காவை வச்சுட்டாங்க பாகிஸ்தான். செமையாக பல்பு வாங்கிட்டாங்க பாகிஸ்தான். அவங்களே வந்து கதற அளவுக்கு இது பண்ணிட்டாரு மோடி. ஸோ இதுக்கு காரணம் வந்து பின்னணி டெஃபினட்டாக மோடி தான். இப்போ எப்படி வந்து ஃபஸ்ட்டு செகண்டு மோடி 2.0 வந்து கோவிட் வந்து திரும்பி நம்ம நாட்டு சயின்டிஸ்ட்லாம் வந்து என்கரேஜ் பண்ணி நீங்களே வந்து இது பண்ணலாம், வேக்சின் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள பண்ண வச்ச மாதிரி 3.0 வந்து டிஆர்டிஓ சயின்டிஸ்ட்டை வந்து கூப்பிட்டு அவங்கள வந்து பேச பண்ண வச்சு கரெக்டாக வந்து இது மாதிரி சிஸ்டம்லாம் வந்து க்ரியேட் பண்ணி உலகமே வந்து வியக்குது. இதில் என்ன காமெடி எல்லாமே நினச்சிருந்தா S-400 use பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டாங்க எல்லாருமே. S-400 தொடவே இல்லை India. S-400 last system of டிஃபென்ஸ்னு வச்சுருந்தார் மோடி.
எல்லாவோட பத்திரிகைகளும் பார்த்தீங்கன்னா S-400 வச்சு தான் வந்து தடுத்து நிறுத்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நாட்டு தயாரித்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சே வந்து டெஃபினட்டாக மண்ணக்கோவை வச்சார் மோடி. அதுதான் வந்து உலகமே வந்து வியக்குது, அமெரிக்காவுமே வந்து வியக்குது, ஏன்னா இஸ்ரேலே வந்து வியக்குது. இஸ்ரேலோட அயன்டோமோட கேப்பபிளாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இஸ்ரேலே வந்து ஆர்டர் கொடுக்க போகுது. இதை பார்த்து எல்லா நாடுகளும் வந்து வியந்து யாரெல்லாம் சைனா கிட்ட வந்து பயந்துட்டு இருக்காங்களோ, பிலிப்பீன்ஸு ப்ளஸ் இந்தோனேஷியா, தாய்லாண்டு, வியட்நாம் எல்லாருமே வந்து இந்த எக்யூப்மெண்ட் வந்து தேடி வரப்போகிறாங்க, ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி ஒரு அந்த 1970ல் பயன்படுத்தின கன்னை வச்சுக்கிட்டே வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க இந்தியாவில் வந்து L-70 வச்சு. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான ஒரு எல்லாமே வந்து மேட் இன் ஆத்ம நிர்பர் அப்படிங்கிறது நிரூபிச்சிருக்காரு மோடி. சும்மா சொன்னால் மாத்திரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு செஞ்சும் காமிச்சிருக்காரு மோடி. அதுதான் வந்து இந்த இதோட பயணத்தோட வெற்றி சொல்லலாம் நம்ம. ஸோ அதுதான் பாராட்டத்தக்க ஒரு விஷயம் மோடி கிட்ட. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் இது. ஸோ மக்கள் எல்லா நாடுகளுமே வந்து ஆர்டர் கொடுக்க போகிறாங்க இந்தியாவுக்கு எக்யூப்மெண்ட். இந்தியாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் வந்து எல்லா ஊருக்கும் போக போகுது. ஸோ இந்தியாவோட எக்கானமி வந்து க்ரோ ஆக போகுது. இதை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. டெஃபினட்டாக சைனா வந்து தான் பஹல்காம் பின்னால் இருந்திருக்குன்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தாக்கணுங்கிற அவசியமே கிடையாது சைனா பாகிஸ்தானுக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து பணம் வேணும். ஸோ அப்படின்னும் போது டெஃபினட்டாக வந்து சைனா வந்து பின்னணியில் இருந்திருக்கு. அவங்க மிசைலாமே வந்து மழுங்கி போயிருக்கு. அது எல்லா துருக்கியாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், அவங்களோட எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் மண்ணக்கோவை வச்சுருக்காரு மோடி. உலகமே வந்து பார்த்து கையோடு சிரிக்கிறாங்க. டர்க்கியோட ட்ரோன்ஸ் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ட்ரோன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க டர்க்கி. அதை வந்து இந்தியாவோட ஆகாஷ் சிஸ்டம் வந்து தடுத்து நிறுத்தி வந்து அவங்களால் தாங்கிக்க முடியல. திரும்பி அவங்களாம் இப்போ இது பண்ணி they have to recalibrate their weapons. நம்ம எல்லா நாடுகளையும் வந்து வியக்க வச்சுட்டாரு மோடி அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். ஸோ இதனால் வந்து சைனா வந்து வேறு ஒரு கேம்ஸ்லாம் விளையாடும், அது ஒன்று இருக்குது. இப்போ அமெரிக்காவுமே பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்து இந்தியாவோட அலையனாக இருந்தால் கூட அமெரிக்காவுக்குமே வந்து பார்த்தோம்னா சைனா வந்து வளர்த்து விட்டோம் நம்ம, அதே மாதிரி இந்தியா வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கேர்ஃபுல்லாக இருக்காங்க, பண்ண போகிறாங்க. நிறைய இதெல்லாம் திட்டங்கள்லாம் நடக்கும். அட்லீஸ்ட் ட்ரம்ப் இருக்கும்போது வந்து அதனால இருக்காது. சப்போஸ் இப்போ ட்ரம்ப்போட டேர்ம் முடிஞ்சு டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்தாங்க அப்படின்னா டீப் ஸ்டேட்டோட பங்கு இருக்கும். அவங்க வந்து வேறு தான் கேம்ஸ்லாம் விளையாடுவாங்க. ஸோ அப்போ வந்து இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டே வந்து இது பண்ணிட்டு கவுத்துட்டு எப்படியா பப்புவை கொண்டு வந்து உட்கார வச்சுருவாங்க. 70ல் யூஸ் பண்ண ஒரு கன்னை வச்சு L-70 கன்னை வச்சு திரும்பி அவங்க இது பண்ணி ரீஒர்க் பண்ணி அதை வச்சு ஃபஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆகாஷ் ஆன்டி ட்ரோன் எக்யூப்மெண்ட்டை வச்சு இது பண்ணி கிளியர் பண்ணி S-400 பிக்சரே வரல. அதுதான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியம். ரஷ்யாவே வந்து யோசிச்சுட்டு இருப்பான், நம்மக்கிட்ட இந்த எக்யூப்மெண்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவே கூட திங்க் பண்ணலாம்.
ஸோ இப்போ ட்ரோன் வார்ஃபேருக்கு வந்து இப்போ பெரிய ஆன்டி ட்ரோன் வார்ஃபேருக்கு வந்து பெரிய எக்யூப்மெண்ட் உலகத்துக்கு கிடச்சிருக்கு இப்போ ஆகாஷ் மூலமாக. ஸோ எல்லா கண்ட்ரீஸும் வந்து இதை வந்து விரும்புவாங்க. ஸோ இது மாதிரி ட்ரோனை வச்சு இது வியாபாரம் பண்ணிட்டு இருக்க டர்க்கி, சைனா, இந்த மாதிரி ஈரான் நம்ம கண்ட்ரீஸ்லாம் வந்து பயப்பட போகிறாங்க. ஸோ அவங்களோட வந்து அரசியலும் வந்து வெளிப்படுத்தும். ப்ளஸ் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குமே வந்து வியாபாரம் வந்து பாதிக்க சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் அது மெயினாக வந்து அமெரிக்கா சீஸ்ஃபயர் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தது பார்த்தோம்னா வந்து பாகிஸ்தான் கேவலமாக அவங்க எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி பல்பு வாங்கக்கூடாது அப்படின்னு தான். அமெரிக்காவோட மானம் வந்து பறிப்போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து அமெரிக்கா வந்து சீஸ்ஃபயரில் முனப்பாக இருந்தாங்களே ஒழிய பாகிஸ்தானோட கரிசனம்ன்றது கிடையாது அவங்களுக்கு. அவங்கள பொறுத்தவரை அமெரிக்கா ஃபர்ஸ்ட் தான் ட்ரம்ப்போட இது. 1965 வார்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார்லேயே வந்து சொல்லிட்டு சண்டைக்கு வந்தாங்க. அப்போ ஈஸியாக இந்தியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயூப் கான் அவர் என்ன பண்ணார்னா வந்து பெரிய எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு வந்து அப்போ தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்தியா வந்து கண்டுபிடிச்சாங்க. That is இந்த பேட்டன் டேங்க்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க அமெரிக்கா. அப்போ அது பேட்டன் டேங்க்ஸோட பேக் சைடை வந்து வீக் அப்படின்னு ப்ரூவ் பண்ணார் அப்துல் மஜீத் சொல்லிட்டு அவர், அப்துல் ஹமீத் அப்படின்றவர். அதில் வந்து கரெக்டாக பாம்பு பண்ணி கரெக்டாக டேங்க்ஸ் தான் உள்ளே வர விட்டு அவங்கள வந்து டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணி ஓடி போயிட்டாங்க பாகிஸ்தானிஸ். அதே மாதிரி இந்தியா கிட்ட வந்து அப்போ பெரிய இதான் பிளேன்லாம் கிடையாது. அஜித்து நாட்டு இது மாதிரி பழைய விமானத்தை வச்சு தான் வந்து இந்தியா சமாளிச்சுது அப்போது. ஸோ இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி L-70 இது மாதிரி கன்லாம் வந்து ரீஇன்ஜினியரிங் பண்ணி யூஸ் பண்ண பார்க்கும்போது அதான் நமக்கு வந்து ஞாபகம் வருது இந்த விஷயத்தில். ஸோ இந்தியா வந்து இதை வந்து பெருசாக வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல இப்போ திரும்பி கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க எல்லா கண்ட்ரீஸுமே. ஆனால் அமெரிக்காவோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சைனா வளரக்கூடாதுங்கிற குறியாக இருக்காங்க. இந்தியா வந்து இப்போதைக்கு வந்து இமீடியட் த்ரெட் கிடையாது, at least China was immediate த்ரெட்டுன்னு பார்க்குறாங்க. ஸோ சைனாவை கட்டுப்படுத்துறது இந்தியா உதவும்ன்றாங்க. அவங்களுக்கு வந்து இதே தான். இப்போ வந்து பாம்பும் வந்து சாவணும், வந்து குச்சியும் உடையக்கூடாதுங்கிற கதை தான். சைனாவையும் வந்து கட்டுப்படுத்தணும், அதே சமயத்தில் இந்தியாவும் வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து க்ளீனாக இருக்காங்க அமெரிக்கா, கொரியா இருக்காங்க. அதனால தான் இந்த $1 பில்லியன் லோனு பாகிஸ்தானுக்கு. இந்தியா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, ஏன்னா $1 பில்லியன் திரும்பி தீவிரவாதத்தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு. பட் இதே தான் வந்து கதை தான். ஸோ டோட்டலாக வந்து பாகிஸ்தானை கைவிடலை அமெரிக்கா. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஈரானோட இது பண்ணணும்னா வந்து பாகிஸ்தானோட தயவு தேவை, அவங்களுக்கு ஆக்சஸ் தேவை. ஸோ அதனால் வந்து ப்ளஸ் பலூச்சிஸ்தான்லேயும் வந்து அமெரிக்காவோட கைவண்ணம் இருக்குது இப்போதைக்கு. ஸோ பல முனை தாக்குதலை வந்து இப்போ பாகிஸ்தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து வெஸ்டர்ன் சைடில் வந்து பலூச்சிஸ்தான் வந்து இண்டிபெண்டன்ஸ் பண்ண உடனே இந்தியா கிட்ட வந்து பல்ப் வாங்க போகிறாங்க பாகிஸ்தான். ஸோ இந்தியாவோட பாதிப்புன்னு பார்த்தோம்னா இமீடியட்டாக த்ரெட்டை வந்து பார்த்தோம்னா மற்ற கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது திரும்பி பண்ணுறது தான். மோடி கவர்மெண்ட்டுக்கும் வந்து தான் இது பண்ணலாமா என்ன மேனா நீங்கள் கவனிச்சு பார்த்தா மோடி கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான், ஃபுல் மெஜாரிட்டி பிஜேபிக்கு கிடைக்கல. அதை எதிர்த்து தான் பண்ணலாமா அப்படின்னு போன வாட்டி வந்து இது ஃபார்மர்ஸ் அஜிடேஷன் நடந்தது. அப்போ கேஜ்ரிவால்லாம் பதவி கேஜ்ரிவால் வந்து கோஷி கட்டியாச்சு. ஸோ வேறு எதாவது பண்ணலாமான்னு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் இந்த இமீடியட் த்ரெட்டு வந்ததுனால, சிந்தூர் வந்ததுனால இந்தியாவோட ஒற்றுமையை வந்து புலப்பட்டிருக்கு.
திரும்பி இந்த பக்கம் பங்களாதேஷும் வந்து ஏதாவது பிச்சு கிளப்பி விடுவாங்க சைனா பிரச்சனைகள்லாம். ஸோ பங்களாதேஷ் பிரச்சனைகள் வந்து பெருசாகலாம். ப்ளஸ் உள்ளுக்குள்ளேயே வந்து ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் பாகிஸ்தான். ஏன் சொல்கிறோம்னா, இப்போ வந்து அட்டாக் நடந்திருக்கு, பகல்காம் முடிஞ்சு இந்தியாவும் ரிட்டாலியேட் பண்ணிட்டாங்க, சிந்தூரும் நடந்து பாகிஸ்தான் கதற வச்சிட்டாரு மோடி. பட் அப்படி இருந்தும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து 6 டெரரிஸ்ட்டை கொண்டிருக்காங்க, ஆறு வந்து தீவிரவாதியை வந்து கொண்டிருக்காங்க ஆர்மி. அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியுது, இன்னும் நிறையா ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க, இன்னும் பெரிய பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வந்து கண்ட்ரி வந்து எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறதுங்க தான் இருக்குது. ப்ளஸ் ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டு வந்து இப்போ கண்ட்ரிக்கு வந்திருக்கு. இப்போ ஹை அண்ட் செக்யூரிட்டி த்ரெட் எப்போவுமே இப்போ ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்திருக்கு, கொண்டாந்துட்டார். பாகிஸ்தான் வந்து கொண்டாந்துருச்சு. பாகிஸ்தான் உடையும் வரை இந்தியா வந்து இதுவாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் 1 or 2 years தானாகவே வந்து பாகிஸ்தான் சதற வரைக்கும் இந்தியா வந்து இது கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்வையாக இருக்குது. மேலும் பதிவிடுவோம். ஜெய்ஹிந்த்.